இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு கட்சியும் போட்டி போட்டு மக்களை பார்க்க வரிசையில நிக்கிறாங்க. குறிப்பா ஆட்சியை தக்க வச்சுக்க திமுக பல கட்ட பரப்புரையில இறங்கியிருக்கு. உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின்னு புதுசு புதுசா முயற்சி பண்றாங்க. அதுல ஒரு பகுதியா கரூர் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பள்ளப்பட்டியில திமுக தலைமை கழக பேச்சாளர் கோவிந்தன் புதுவிதமா வாக்கு சேகரிக்கிறாரு. குடுகுடுப்பை அடிச்சு ஸ்டாலின் செஞ்ச நலத்திட்ட உதவிகளை மக்களுக்கு எடுத்து சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கிறாரு. ஜக்கம்மா சொல்றா கேளுங்கன்னு கையில குடுகுடுப்ப வச்சு ரோட்ல பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே போறாரு இந்த திராவிட மாடல் உடன்பிறப்பு.
தமிழ்நாட்டுக்கு நல்ல ஒரு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்ணுடைய வறுமையை போக்க, ஏழ்மையை போக்க மாசம் ஆயிரம் ரூபாய், வருஷம் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.